தேவதைடிவி அன்பர்களுக்கு வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் மாதம் ஜனவரி மாதம். இதற்கு முன்பு ஒரு ஆண்டுக்குரிய பலன்களை நீங்கள் ஒவ்வொரு ராசி அன்பர்களும் பார்த்திருப்பீர்கள். அதன்படி இந்த ஆண்டு முதல் மாதம் ஜனவரி மாதம். இந்த ஜனவரி மாதத்திலே இருக்கின்ற பன்னிரண்டு ராசிகளுடைய பலன் பலன்களை பார்ப்போம். இந்த பன்னிரண்டு ராசிகளுடைய பலன்கள் என்பது அந்த மாதத்தில் உள்ள கிரகங்களை பொறுத்து மாறி வரும். அந்த பலன்கள் தற்காலிக பலன்கள் மட்டும்தான். இந்த பலன்கள் ஓரளவுக்கு உங்களுக்கு பாதிப்பையும் நன்மையும் கொடுக்கலாம். இருந்தாலும் உங்களுடைய ஜென்ம ராசி, ஜென்ம ஜாதக அடிப்படையிலே எந்த லக்னம், ராசி இதே ராசி தான், உங்கள் பிறந்த ராசி இதே தான் இருக்கும். உங்களுடைய ஜென்ம லக்னம் மாறும். அதே போல உங்கள் வயதிற்கு ஏற்றாற் போல வயதிற்கு ஏற்றாற் போல நடக்கின்ற திசாபுக்தி அமைப்பிலும் மாறுபடும். ஆக இந்த பலன்கள் முழுவதுமாக உங்களுடைய ஜென்ம லக்னம் வயதிற்கு ஏற்றாற் போல இருக்கின்ற திசாபுக்தி அடிப்படையிலே தான் அமையும். இந்த பலன்கள் முழு பலன்கள் அல்ல என்பதை முதலில் சொல்லிக் கொள்கிறேன். ஆகவே இந்த பலன்கள் உங்களுக்கு ஒரு வழிகாட்டியாக அமையும். இந்த தற்காலிக கோச்சார பலன் சொல்வார்கள். ஒவ்வொரு ராசிக்கும் பன்னெண்டு ராசிக்கு நம்ம வந்து சொல்ல போறோம். இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் அமைகின்ற அந்த கோச்சார பலன் என்பது உங்களுக்கு வழிகாட்டியாக அமையும். நீங்கள் உங்களுடைய ஜனராசியில் நடக்கின்ற தசாபுக்தி பார்த்து பயன்படுத்தி அதன் மூலமாக நீங்கள் பலன்கள் அறிந்து கொள்ளலாம். ஆரம்பத்திலே ஜனவரி மாதத்திலே மேஷ ராசி அன்பர்களே, உங்கள் ராசியிலே குரு உள்ளார். ஆக குரு அந்த ராசியில இருந்து பார்ப்பதனால உங்களுக்கு எல்லா மேன்மையும் கொடுப்பார், வல்லமையை கொடுப்பார், சிந்தனையை கொடுப்பார், உங்களுக்கு ஒரு உற்சாகத்தையும் கொடுப்பார். ஆக இந்த ராசி ஜென்மத்தில் குரு இருக்கும் பொழுது உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் சிறப்பு. உடல் ஆரோக்கியத்தில் எந்த குறைபாடும் இருக்காது. ஆக தற்காலிகமான ஒரு உடல் உடல் ஆரோக்கியம் தான் உங்களுக்கு. அதே போல அடுத்தது பார்த்தோம்னா அலைச்சல். அலைச்சல் மூலமாக உங்களுக்கு விளைவுகள், நல்ல விளைவுகள் ஏற்படும். அதாவது நீங்கள் ஒரு செயல் செய்ய போனோம் செய்ய செய்யும் பொழுது அந்த செயல் ஓரளவுக்கு அலைச்சல் கொடுக்கும். உங்களுக்கு தவறான எண்ண எண்ணங்கள் உங்கள் மேல் உள்ளவர்கள், உங்கள் மீது தவறான எண்ணம் கொண்டவர்கள் உங்களை பார்த்து புரிந்து கொள்வார்கள், திருந்துவார்கள். அரசு சம்பந்தப்பட்ட அனைத்து செயல்களிலுமே உங்களுக்கு சிறப்பாக அமையும். அது அது மட்டும் இல்ல, பூர்வீக சொத்துக்கள் விஷயத்தில் இந்த மாதம் கண்டு கொள்ளாமல் இருப்பது நல்லது. பூர்வீக சொத்து விஷயத்திலே நீங்கள் இந்த மாதம் கண்டுகொள்ள அது அதை பற்றி நீங்கள் கவலை எடுத்துக்கொள்ள கொலை வேண்டாம். இருந்தாலும் கூட அதை மறந்துடுங்க, அடுத்த மாதம் பார்த்துக்கலாம். சரி, உங்களுக்கு இந்த மாதம் சந்திராஷ்டமம். சந்திராஷ்டமம் சொல்லும் பொழுது குறிப்பிட்ட அந்த ரெண்டரை நாட்கள் எந்த புது காரியத்தையும் தொடங்கக்கூடாது, புதிய காரியங்கள் தொடங்கக்கூடாது, கொடுக்கல் வாங்கல் இருக்கக்கூடாது. ஆகவே எப்போ சந்திராஷ்டமம் வருகிறது உங்களுக்கு? ஏழாம் தேதி ஜனவரி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை நாலு மணிக்கு ஆரம்பிக்குது. ஜனவரி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை நாலு மணிக்கு ஆரம்பித்து ஒன்பதாம் தேதி ஒன்பதாம் தேதி மாலை ஒன்பது பதினொன்று வரைக்கும் இருக்கு. ஆக ஏழாம் தேதி முதல் ஒன்பதாம் தேதி வரை அந்த குறிப்பிட்ட நேரம் குறித்திருக்கு இல்லையா, அந்த நேரத்தில் நீங்கள் புது முயற்சி எடுக்கக்கூடாது.
வழக்கம் போல இருக்கலாம். வழக்கம் போல நீங்கள் உங்கள் தொழில், உங்கள் அமைப்பு என்ன இருக்கோ வழக்கம் போல செய்யலாம், வழியே புது முயற்சிகள் வேண்டாம். அடுத்ததாக ரிஷபராசி நண்பர்களே, இந்த ராசி அதிபதி சுக்கிரனும் அதே போல் லாபாதிபதி புதனும் தங்களது ராசியை பார்ப்பதால் நல்ல ஆரோக்கியமோ தொழில் அமைப்பும் ஏற்படும். இரண்டாவது வாரத்தில் குடும்பத்தில் அமைதியை ஏற்படுத்த நீங்கள் போராட வேண்டி வரும். ஏன்னா வந்து ரெண்டாவது வாரம்ன்றது கிரக அமைப்பு சிறப்பாக இல்லை, அதனால் குடும்பத்தில் உள்ளவர்கள் கருத்து வேறுபாடு வரும். நீங்கள் அந்த சமயத்தில் அமைதியாக செல்ல வேண்டும். தூர இட வெளியிட பயணங்கள் உங்களுக்கு ஆதாயத்தை கொடுக்கும். நீங்கள் வந்து ஏதாவது தொழில் விதமாகவும் சரி, எந்த வகையிலும் சரி வெளியில் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு சிறப்பான ஒரு ஆதாயத்தை கொடுக்கும். அரசு ஊழியர்கள் ஆதாயத்தை அடைவார்கள், நல்லா இருக்கு. வியாபாரிகள் சிறப்பாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் ராசியாதிபதி எட்டில் மறைந்திருக்கிறார். அதனால இருந்தாலும் கூட குரு பார்க்கிறார், அதனால பயப்பட அவசியம் இல்லை. உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் என்ன அப்படின்னா ஒன்பதாம் தேதி ஒன்பதாம் தேதி அதாவது ஜனவரி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை, அதாவது மாலையில் வந்து இரவு ஒன்பது பன்னெண்டு முதல் இரவு ஒன்பது பன்னெண்டு முதல் பதினொன்றாம் தேதி இரவு பதினொன்று அஞ்சு வரை இந்த சந்திராஷ்டம நாட்கள் என்பதை மீண்டும் சொல்கிறேன். ஜனவரி ஒன்பது இரவு ஒன்பது பன்னெண்டு முதல் ஜனவரி பதினொன்று இரவு பதினொன்று அஞ்சு வரை இந்த சந்திராஷ்டமம் இருக்கு. இந்த சந்திராஷ்டம நாட்களிலே நீங்கள் புது முயற்சியை தவிர்க்கவும். வழக்கம் போல உங்களுடைய பணியை நீங்கள் செய்யலாம், வழக்கம் போல இருக்கலாம் வழிய மற்ற ஏதோ ஒரு கமிட்மெண்ட்டோ இல்லை புது நிகழ்ச்சிகளோ எதாவது ரிஸ்க் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி சூழ்நிலையில் உங்களுக்கு சில பாதங்களை ஏற்படுத்தும். மிதுன ராசி நேயர்களே, உங்களுடைய முதல் வாரத்தில் வருமானம் வரக்கூடிய வாரமாக இருக்கிறது. உங்களுடைய உடன் உடன் பிறந்தோர் சகோதரி சகோதரிகளுக்கு அனுகூலமான வாரம். இரண்டாம் வாரத்திலே ராசாதிபதியை ராசாதிபதி வந்து என்ன செய்யறாருன்னா அவர் பார்க்கிறார். அதனால உங்களுடைய நிலுவைகள், ஏதாவது பணம் சம்பந்தப்பட்ட நிலுவைகள் வந்தால் வந்து சேரும். உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். வண்டி வாகனங்கள்ல வந்து நீங்கள் வாங்குறது முயற்சி பண்ணுவீங்க, இருந்தாலும் அது கொஞ்சம் காலதாமதமாகும். வியாபாரிங்க, அதே சமயத்தில் வந்து பார்த்தோம்னா வேலைக்கு போகிறவங்க, அரசியல் அரசியல் சம்பந்தப்பட்ட பணியில் இருப்பவர்கள், அரசு பணியில் இருப்பவர்கள் அனைவருக்கும் இந்த மாதம் கடைசியில் கொஞ்சம் ரிஸ்க் இருக்கும், கடினம் இருக்கும். உங்கள் வழக்கமாக அந்த கடைசியில் பொறுப்புகள் அதிகமாகும், வேற ஒன்றும் இல்லை. குடும்ப உறுப்பினர்கள், நீங்கள் வீட்டில் இருக்கிறவங்க குடும்ப உறுப்பினர்கள், மனைவி, மக்கள், அல்லது யாரோ அப்பா அம்மா அல்லது அவங்க அவங்கக்கிட்ட கவனம் செலுத்துவீங்க. கவனம் செலுத்துவீங்க அப்படின்னா அவங்களுக்கு சில உடல் குறைபாடு நடக்கலாம், அவங்களுக்கு கவனம் கவனம் செலுத்துவீங்க. இப்போ வந்து பணம் ரீதியான கொடுக்கல் வாங்கல் வேண்டாம். மிதுனராசிகளுக்கு பணம் சம்பந்தப்பட்ட வகையில் வேண்டாம். நண்பர்கள் சேர்க்கை ஆதாயம் தரும். எப்படி குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக அல்லது நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு ஆதாயம் வரும். உங்களுக்கு சந்திராஷ்டமம் என்ன அப்படின்னா பதினொன்றாம் தேதி பதினொன்றாம் தேதி இரவு பதினொன்று ஆறு முதல், அதே போல் பதிமூணாம் தேதி இரவு பதினொன்று முப்பத்தஞ்சு முடிய சந்திராஷ்டமம் வந்து உங்களுக்கு ஜனவரி மாதம் பதினொன்றாம் தேதி இரவு பதினொன்று ஆறு முதல் ஜனவரி மாதம் பதிமூணாம் தேதி இரவு பதினொன்று முப்பத்தஞ்சு முடிய உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. இந்த காலகட்டங்களில் நீங்கள் உங்களுடைய புதிய முயற்சிகள், புதிய அமைப்புகள் நீங்கள் துவங்க வேண்டாம். வழக்கம் போல உங்கள் பணியை செய்து கொண்டிருக்கலாம். அடுத்து கடகராசி. கடகராசி அன்பர்களே, உங்களுடைய ராசியாதிபதி சந்திரன். சந்திரனை குரு பார்க்கிறார்.
ராசியாதிபதி இரண்டாம் இடத்தில் இருக்கின்றார் சந்திரன். அந்த சந்திரனை குரு பார்ப்பதால் ராசியை பார்த்த மாதிரி தான். ஏன்னா குரு சந்திரன் நன்கு நல்ல கிரகங்கள், நட்பு கிரகங்கள். அதனால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ராசியை பார்க்கின்ற சூழ்நிலை சந்திரனை பார்க்கின்ற சூழ்நிலை ஒன்று தான். சிறப்பாக இருக்கும், நல்லா உற்சாகமாக இருப்பீங்க, ஒரு சிந்தனை செம்மை வரும். அது குறிப்பாக உங்களுடைய அம்மா அமைப்பு நல்லா இருக்கும், தாயாருடைய அமைப்பு நல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வியாபாரிங்க, தொழில் செய்யவருங்க, அரசு ஊழியர்கள் எல்லாருக்கும் வந்து நல்லா சிறப்பாக இருக்குது. மாத கடைசியில் கொஞ்சம் கவனமாக இருங்க. மாத கடைசியில் கவனமாக இருக்கணும். உங்களுக்கு இருந்தாலும் அஷ்டம சனி இல்லையா, அந்த அஷ்டம சனி என்பது கொஞ்சம் சிக்கலை கொடுக்கும். யாருக்குமே நீங்கள் உங்களுடைய சொல் செயல் வாக்கு யாருக்கும் இடையூறு இல்லாமல் இருக்கணும், அதுதான் முக்கியம். இடையூறு வண்ணா இடையூறு வராமல் இருந்தாங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்கும். உங்களுக்கு சுப செலவுகள் ஏற்படும். உங்களுடைய கடகராசின்னு பார்த்தோம்னா உங்களுக்கு பத்தாம் இடத்துல எட்டாம் ஒன்பதாம் இடத்துல ராகு இருக்கார். ஒன்பதாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால இந்த மாதம் இருக்கிறதுனால பாக்கியம் சொல்லுவாங்க. பாக்கிய அமைப்பு கொஞ்சம் பா பாதிக்கும். அப்படின்னா செலவுகள் ஏற்படும், சுப செலவு ஏற்படும். அப்பா வகையில் அப்பாவுடைய வகையில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. கொஞ்சம் கருத்து வேறுபாடு ஏற்படும். குடும்ப ஒற்றுமைக்காக நீங்கள் கொஞ்சம் சிரமங்கள் ஏற்பட்டிருக்கும். குடும்ப ஒற்றுமை அப்படின்னா அது அப்பா அம்மா கூட பிறந்தவங்க மூலமாக கொஞ்சம் நீங்கள் ரிஸ்க் எடுக்க வேண்டியிருக்கும். நண்பர்களிடத்தில் வெளிப்படையாக பேசாதீங்க பேசாதீங்க. நீங்கள் ரொம்பவும் நம்பாதீங்க. ஏதாவது முக்கியமான விஷயம் இருந்தால் கூட பேசாதீங்க, வெளிப்படையாக பேசாதீங்க. நண்பர்கள் அப்படின்ட்டு ஒரு அளவோட வச்சுக்க போதும், அதிகமாக வேண்டாம். ஏன்னா அஷ்டம் சனி இருக்கிறதுனால நீங்கள் வந்து எந்த பாதிப்பு இல்லாமல் இருக்கணும். குரு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசியை பார்க்குற வரைக்கும், ராசி நாதனை பார்க்குற வரைக்கும் ஒன்றும் பாதிப்பு இல்லை, நல்லா இருக்கு. உங்களை சந்திராஷ்டமம்னு சொன்னோம்னா பதிமூணாம் தேதி ஜனவரி பதிமூணு ராத்திரி பதினொன்று முப்பத்தாறுலேருந்து ஜனவரி பதினாறு காலையில் பன்னெண்டு முப்பத்தேழு வரைக்கும், அதாவது ஜனவரி பதிமூன்று இரவு பதினொன்று முப்பத்தாறிலிருந்து ஜனவரி பதினாறு காலையில் பன்னெண்டு முப்பத்தேழு வரை சந்திராஷ்டமம் இருக்குது. இந்த சந்திராஷ்டம காலங்களில் நீங்கள் கொஞ்சம் புதிய முயற்சிகளை விட்டுருங்க. பொருட்கள் வாங்கல் வேண்டாம், எந்த நண்பர்களும் நம்பாதீங்க. வழக்கம் போல் பணி செய்யலாம். சந்திராஷ்டமம் போது நம்ம வந்து அதுக்காக நீங்கள் கவனம் அதிகமாக ரிஸ்க் எடுக்க வேண்டாம். வழக்கம் போல் நம்ம என்ன செய்கிறோமோ நம்முடைய பணியை செஞ்சுட்டு இருக்கலாம். ஓகே, வாழ்த்துக்கள். சிம்மராசி நேயர்களே, உங்களுக்கு வருஷ ஆரம்பத்தில், அதாவது மாத ஆரம்பத்தில் உங்களுடைய ராசியை வந்து பார்த்தீங்கன்னா குரு பார்க்குறார். மாத ஆரம்பத்தில் ராசிநாதன் ராசியை குரு பார்க்குறாரு. அதாவது சிம்ம ராசியை பார்க்கும் பொழுது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும், ஒன்றும் பாதிப்பு இல்லை, நல்லா இருக்கும். தந்தையின் பாதுகாப்பும் அனுசரணையும் கிடைக்கும். அரசு ரீதியான ஆதாயங்கள் மிகும். சிம்மராசியை பார்க்கறதுனால உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். நல்லா, அதாவது எப்படின்னா உங்களுக்கு ஏதாவது உடல் ரீதியான தொந்தரவு இருந்தால் கூட ராசிநாதனை குரு பார்க்கறதுனாலையும் ராசியை குரு பார்க்கறதுனாலையும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். வியாபாரிங்க, தொழில் செய்கிறவங்க, வேலைக்கு போகிறவங்க, அரசு ஊழியர்கள், அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பேசுகிற பேச்சு அவங்கக்கிட்ட, இப்போ வியாபாரிங்க இருக்கிறீங்க நீங்கன்னா கஸ்டமர்கிட்ட பேசுகிற பே பேச்சு மூலமாக சில பேச்சுக்கள், அது அணுகு மூல அணுகு முறைகள் வந்து கொஞ்சம் நீங்கள் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல கேது இருக்கிறதுனால அது மூலமாக சில ரிஸ்க் கஷ்டங்கள் கொடுப்பார்.
என்ன எப்படின்னா பேச்சு அதிகமாக நீங்கள் வந்து கடும் சொற்கள் சொல்லாதீங்க, கோவப்படாதீங்க, அவங்களுக்கு தீங்கு விளைக்கிற சொற்களை சொல்லாதீங்க. அந்த மாதிரி சொற்கள் அப்படின்றது ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்கள் குடும்பத்தில் இருக்கிற ஃப்ரெண்ட் போயிரு உறுப்பினர்கள் அவங்களுக்கு நல்லா இருக்கும். ஆனால் மாத இறுதியில் அவங்கக்கிட்ட நீங்கள் உங்களுடைய ரொம்ப விருப்பம் காட்டாதீங்க. இந்த மாதம் நல்லா இருக்கும், மாதம் இறுதியில் கொஞ்சம் சிரமமாக இருக்கும். உங்கள் உடல் நலத்தில் வந்து கவனம் தேவை. அதே போல் உடல் நலம் அப்படின்னா கண்கள் சம்மந்தப்பட்ட தொல்லை ஏற்படலாம். வருமானம் வரும், கண்டிப்பாக வருமானம் வரும். உங்களுக்கு சந்திராஷ்டமம் சொன்னோம்னா பதினாறாம் தேதி காலையில் பன்னெண்டு முப்பத்தி எட்டுலேருந்து பதினாறாம் தேதி காலையில் பன்னெண்டு முப்பத்தி எட்டுலேருந்து பதினெட்டாம் தேதி காலையில் மூணு முப்பத்தொன்று வரைக்கும், பதினா ஜனவரி பதினாறு காலையில் பன்னெண்டு முப்பத்தெட்டுலேருந்து ஜனவரி பதினெட்டு காலையில் மூணு முப்பத்தொன்று வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்குது. அடுத்து கன்னி ராசி நேயர்களே, ராசி அதிபதி மூணாம் இடத்துல சுக்கிரனோடு சேர்ந்திருக்கார். உங்களுடைய புதன் மூணாம் இடத்துல சுக்கிரனோடு சேர்ந்திருக்கிறாரு. அப்போ வந்து ரெண்டு பேரும் சுபகிரகம் தான். மூன்றாம் இடம் என்பது முயற்சி முயற்சி எடுக்கிற ஸ்தானம். நீங்கள் எந்த அமைப்பில் முயற்சி எடுத்தாலும் அந்த முயற்சி உங்களுக்கு கைகூடும், நல்லா இருக்கும். ஆனாலும் கூட ராசி அதிபதி மூணில் மறையிறதுனால சில நேரங்களில் உடல் ரீதியான சில பிரச்சனை வரும். அதனால் நீங்கள் வந்து நரம்பு சம்மந்தப்பட்ட தொல்லைகள் வர்றதுனால உடற்பயிற்சி செய்யுங்க. நீங்கள் காலையில் சாயந்தரம் விடாமல் நீங்கள் அந்த மாதம் முழுசும் நீங்கள் ரெகுலராக உடற்பயிற்சி செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. இரண்டாம் வாரத்திலிருந்து ராசியாதிபதி குரு பார்க்குறார், அதனால் ஒன்றும் பாதிப்பு இல்லை, நல்லா இருக்கும். வெளியூர் பிரயாணம், நீங்கள் வெளியில் போகிறீங்க அப்படின்னா அது கண்டிப்பாக நடக்கும், உங்களுக்கு ஆதாயம் கொடுக்கும். மாத மத்தியில், ஜனவரி மாத மத்தியில் மேலே வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு சில சிக்கல் ஏற்படும். அவங்க மீது கவனம் செலுத்துங்க. விளையாட்டு அந்த வகையில் கேர்ஃபுல்லாக இருக்கணும். வாகனங்களில் அவங்க போகும்போது கேர்ஃபுல்லாக இருக்கணும். அவங்களுக்கான நீங்கள் கவனம் செலுத்தணும். இந்த மாதம் நீங்கள் வந்து எங்கேயாவது வெளியில் கோயிலுக்கோ இந்த மாதிரி நீங்கள் போகலாம். புனித யாத்திரை உங்களுக்கு கண்டிப்பாக வரும். உங்கள் மனசில் என்ன இருக்கோ அதை வந்து ம அவங்கக்கிட்ட, அதாவது நீங்கள் யார்கிட்ட பழகுறீங்களோ சுருக்கமாக மனசில் இருக்கிறத உறுதியாக சொல்லிடுங்க, செயல்படுத்துங்க. அதிகமாக பேசாதீங்க. குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா குடும்பத்து உறவுகள் அப்பா அம்மா இருக்காங்க, அவங்க சொல்கிற பேச்சு கேளுங்க. மனைவினா மனைவி சொல்கிற பேச்சு கேளுங்க. நீங்களே சுய சிந்தனையோடு நீங்கள் இருந்தாலும் கூட முடிவு அப்படின்றது நீங்கள் எடுக்காதீங்க. உங்கள் முடிவு அப்படின்றது சில நேரங்களில் குழப்பத்தை தரும். ஏன்னா உங்களுக்கு ஏழாம் ஏழில் ராகு இருந்து பார்க்கறதுனால உங்களுடைய முடிவுகள் வந்து சிறப்பாக இருக்காது, கண்டிப்பாக குழப்பத்தை கொடுக்கும். அதனால நீங்கள் எந்த ஒரு அமைப்பு எடுத்தாலும் அல்லது ஒரு க ஒரு எந்த ஒரு சிந்தனை செஞ்சாலும் எதுவாக இருந்தாலும் வீட்டில் குடும்பத்தோடு நீங்கள் ஆலோசனை பண்ணுங்கள். மனைவிக்கிட்டேயோ அல்லது வந்து அம்மா கிட்டேயோ அப்பா கிட்டேயோ நீங்கள் ஆலோசனை செய்து செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். நீங்களே சுயமாக முடிவு எடுக்காதீங்க. கன்னிராசி நண்பர்களே, உங்களுக்கு சந்திராஷ்டமம் வந்து பதினெட்டாம் தேதி ஜனவரி பதினெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு முப்பத்தி நாலுலேருந்து, அதே போல் ஜனவரி இருபதாம் தேதி இருபதாம் தேதி காலையில் எட்டு ஐம்பத்தி ரெண்டு வரைக்கும், ஜனவரி பதினெட்டு காலையில் மூணு முப்பத்தி ரெண்டுலேருந்து ஜனவரி இருபது காலையில் எட்டு ஐம்பத்தி ரெண்டு வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அந்த காலங்களில் புது புதிய முயற்சிகள் வேண்டாம், கொடுக்கல் வாங்கல் வேண்டாம். துலா ராசி நேயர்களே, உங்களை ராசியாதிபதி குரு பார்க்குறார். ராசியாதிபதி குரு பார்க்குறார். குரு பார்த்தாவே உங்களுக்கு தெரியும், உங்களுடைய எண்ணங்கள் சிறப்பாக இருக்கும், உடல் நலம் மேம்படும், நல்ல வல்லமை பெரியவர்கள் உற்சாகமாக இருப்பீங்க குரு பார்த்தா அப்படின்னா. உங்களுடைய ராசியாதிபதி யார் அப்படின்னா துளராசிக்கு சுக்கிரன் ரெண்டாம் இடத்துல இருக்கார். ரெண்டாம் இடம் அப்படின்னு இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து தொழில் மூலம் மூலமாகவோ வருமானம் வரும், குடும்ப உறவுகள் நல்லா இருக்கும், உங்களுடைய உங்கள் கூட இருக்கிறவங்க நல்லா இருப்பாங்க, உங்கள் கருத்துக்கு மரியாதை கொடுப்பாங்க. அதே போல் நீங்கள் எடுக்கிற முயற்சியெல்லாம் கை கூடும், நல்லா இருக்கும், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. மாத இறுதியில் சில நீங்கள் மாத இறுதியில் பார்த்தீங்கன்னா நீங்கள் உடல்நலத்தை கவனிச்சிக்கணும். ஏன்னா செவ்வாய் அந்த கிரா ராசியை கிராஸ் பண்ணி போகிறாரு. அதனால் மாத இறுதியில் கொஞ்சம் நீங்கள் ஹெல்த்து பார்த்துக்குங்க. மற்றவங்க வந்து தொழில் செய்கிறவங்க, வியாபாரிங்க, அரசு ஊழியர்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். மா அது மாத இறுதியில் கவனம் தேவை. கடைசியில் ஜனவரி கடைசி வாரத்தில் கொஞ்சம் ரிஸ்க் இருக்கும், மற்றது பரவாயில்ல நல்லா இருக்குது. மாணவர்களுக்கு வந்து கொஞ்சம் முயற்சி எடுத்து அதிகமாக நீங்கள் உழைக்கணும். கூடுதலாக நீங்கள் வந்து இந்த மாதம் நீங்கள் கூடுதலாக நீங்கள் வந்து டைம் எடுத்து படிங்க. ஏர்லி மார்னிங் படிச்சிங்கன்னா சிறப்பாக இருக்கும். அப்புறம் இன்னொன்று என்ன அப்படின்னா, இந்த துளாராசி நேயர்கள் வந்து அதிகப்படியாக யாருக்கிட்டையும் பழகாதீங்க. ஏன்னா உங்ககிட்ட சில அதாவது உங்கள் நண்பர்களாக இருக்கட்டும், புது நண்பர்களாக இருக்கட்டும், அவங்கக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா உங்களை கெடுக்கிற எண்ணத்தோடு தான் அவங்க வந்து அவங்க என்ன செய்வாங்க, பழகுவாங்க. ரெண்டாவது, உங்கள் வீட்டில் அடிக்கடி இந்த அந்த மாதத்தில் பொருள்கள் கூட சில நேரத்தில் திருடு போகலாம், அதை பார்த்துக்குங்க. அந்த மாதிரி இருக்கிற சூழ்நிலையில் நீங்கள் கேர்ஃபுல்லாக இருங்க. பொதுவாக இந்த மாதம் கடைசி தான் உங்களுக்கு சிறப்பாக இல்லை, இது ரெண்டு வாரம் நல்லா இருக்குது. உங்களுக்கு சந்திராஷ்டமம் வந்து பார்த்தீங்கன்னா இருபதாம் தேதி ஜனவரி இருபது காலையில் எட்டு ஐம்பத்தி மூணுக்கு, ஜனவரி இருபது காலை எட்டு ஐம்பத்தி மூணுலேருந்து ஜனவரி இருபத்தி ரெண்டு மாலை நாலு இருபத்தி ரெண்டு வரை, ஜனவரி இருபதாம் தேதி காலையில் எட்டு ஐம்பத்துலேருந்து ஜனவரி இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டாம் தேதி மாலை நாலு இருபத்தி ரெண்டு வரைக்கும் அந்த சந்திராஷ்டமம் இருக்குது. இந்த நாட்களில் நீங்கள் புது முயற்சிகள் வேண்டாம், வழக்கமான பணியை நீங்கள் செஞ்சுட்டு வரலாம். அடுத்து விருச்சிக ராசி நேயர்களே, இந்த மாதம் ராசியாதிபதி ரெண்டாம் இடத்துல இருந்து குரு பார்க்குறார். ராசியாதிபதி ரெண்டாம் இடத்துல இருந்து குரு பார்க்குறார். ஏன்னா உங்களுக்கு செவ்வாய் ராசியாதிபதி இல்லையா, ரெண்டில் இருக்காரு, குரு பார்க்குறாரு. என்ன, குடும்பத்து உறவுகள் நன்மை பெறும், நல்லா இருக்கும். அதே சமயத்தில் வந்து ராசியாதிபதியை குரு பார்க்கறதுனால ராசி பார்த்த மாதிரி தான் அர்த்தம், எல்லாம் நல்லா சிறப்பாக இருக்கும், ஆரோக்கியம் நல்லா இருக்கும் இல்லையா. நீங்கள் எடுத்து செய்யக்கூடிய செயல்கள் சிறப்பாக இருக்கும். வெளியூர் பயணங்கள் சிறப்பாக இருக்கும். நீங்கள் வந்து எந்த எந்த விபரத்துக்காக நீங்கள் எந்த விஷயத்துக்காக வெளியூர் போகிறீங்களோ அது நல்லா இருக்கும். ஆனால் கொஞ்சம் அலைச்சல் இருக்கும், டயர்ட்னஸ் இருக்கும், இருந்தாலும் சிறப்பாக இருக்கும். நீங்கள் வந்து உங்களுடைய எல்லா விஷயத்துலையும் பின்தங்காதீங்க. எல்லா விஷயத்துலையும் ஒரு சோம்பே சோம்பல் இருக்கக்கூடாது, செஞ்சு முடிக்கணும். வேலை செய்கிறோம் அப்படின்னா நம்ம வந்து ஒரு குடும்பத்துலேயோ இல்லை வெளியிலையோ இந்த வேலை செய்கிறோம் அப்படின்னு ஒரு உங்களுக்கு நிர்பந்தம் வரும்போது தயங்காதீங்க. நல்ல விஷயங்கள் உடனே வேலையை ஆரம்பிச்சிருங்க.
மாணவர்கள் நல்லா படிக்க ஆரம்பிங்க, சோம்பலை நீக்குங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எட்டில் குரு இருக்கார், அதனால கொஞ்சம் சோம்பல் இருக்கும். சோம்பலை முயற்சி, சோம்பல் இருந்தால் விட்டுருங்க, அதை விடிய காலை எழுந்து படிங்க, சிறப்பாக இருக்கும். படிக்கிறது எந்த காரணம் கொண்டு நீங்கள் சோம்பல் வேண்டாம், ஏன்னா படிப்பு தான் உங்களுக்கு சொத்து. வியாபாரிங்க, தொழில் செய்கிறவங்க, அரசு ஊழியர் எல்லாருக்கும் நல்லா இருக்குது. இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் கஷ்ட கஷ்டப்பட வேண்டியிருக்கும். அதாவது உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பொருள் அதிகமாக இருக்கும், பொறுப்புகள் அதிகமாக இருக்கும். நீங்கள் கொஞ்சம் மிகுந்த பொறுப்புடன் கூட அதிகப்படியான ரிஸ்க் எடுத்து நீங்கள் செய்யணும். ஓகே, விருச்சிக விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுக்கு வந்து என்ன அப்படின்னா சந்திராஷ்டமம்னு சொன்னோம்னா இருபதாம் தேதி ஜனவரி இருபதாம் தேதி கால் மாலை நாலு முப்பத்தி மூணுலேருந்து நாலு இருபத்தி மூணுலேருந்து ஜனவரி இருபது மாலை நாலு இருபத்தி மூணுலேருந்து இருபத்தஞ்சாம் தேதி காலை ஒன்று நாற்பத்தி ஏழு முடிய, இருபத்தி அஞ்சாம் தேதி காலை ஒன்று நாற்பத்தி ஏழு முடிய. ஆக ஜனவரி மாதம் இருபத்தி ரெண்டு இருபத்தஞ்சி இந்த ரெண்டு நாட்கள் இருக்குது. அந்த நாள்களில் வந்து சந்திராஷ்டமம் வரதுனால எட்டில் சந்திரன் இருக்கார் இல்லையா, ஆனால் எட்டில் சந்திரன் குருவோடு சேர்ந்திருக்கிறார். இந்த நாட்கள் வந்து உங்களுக்கு அந்த சந்திரன் குருவோடு சேர்ந்திருக்கிறாரு. குருவோடு இதுக்கு முன்னே இருக்க ராசிகள் குருவோடு சேரல, இந்த ராசி உங்களுக்கு குருவோடு சேர்ந்திருக்கிறாரு. இருந்தாலும் ஒன்றும் பாதிப்பு இல்லை. விருச்சிக ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வந்து போறாரு சந்திரன், அதிகப்படியான பாதிப்பு கொடுக்க மாட்டார், நல்லா இருக்கும் உங்களுக்கு. இருந்தாலும் சந்திராஷ்டமம் அன்னைக்கு நீங்கள் கேர்ஃபுல்லாக இருங்க. தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசி உங்களுடைய ராசியை உங்கள் ராசி அதிபதி குரு பகவான் ஐந்தாம் இடத்துலேருந்து உங்கள் ராசியை பார்க்குறார். ராசியை குரு பார்க்கறதுனால உங்களுக்கு சிந்தனை சிறப்பாக இருக்கும், உற்சாகமாக இருப்பீங்க, உடல் ஆரோக்கியமாக இருப்பீங்க. நீங்கள் தந்தையினுடைய பாதுகாப்பும் அனுசரணையும் உங்களுக்கு கிடைக்கும். அப்பா அம்மா பாதுகாப்பு, அரசு ரீதியான பல ஆதாயங்களை வந்து சேரும். குழந்தைகளுக்குன்னு சொன்னோம்னா அவங்க கல்வி, அவங்க ஆரோக்கியம், செல்வாக்கு பெருகும். தொழில், திருமணம் ஆகியவை தனுசு ராசிகளால் கைகூடும். நீங்கள் நல்லா தொழில் செய்யலாம், நல்லா திருமணம் அமைப்பு நல்லா இருக்கும். திருமணத்துக்காக காத்திருப்பவங்களுக்கு திருமணம் கைகூடும். வயதானவங்களுக்கு இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு அவர்களுடைய அவங்களுடைய குழந்தைகள் திருமணம் கைகூடும். இப்போ தனுசு ராசிக்காரங்க வந்து உங்களுடைய குழந்தைகள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு திருமணம் கைகூடும். குடும்ப உறவுகள் மேம்படும் மேம்படும் நல்லா இருக்குது. குடும்ப உறவுகள் மேம்படும். சுப நிகழ்வுக்கான வீட்டில் என்ன சுபகாரியம் செய்கிறீங்களோ, சுபகாரியன்றது திருமணம், வீடு கட்டுறது இல்லையா, பேரன் பேத்தி அவங்களுக்கு வந்து காது குத்துறது, இந்த மாதிரி விஷயங்கள் வச்சுக்கலாம், அதெல்லாம் கண்டிப்பாக நல்லா நடக்கும். அப்புறம் வாகனம் வாங்குறது, வீடு கட்டுறது, வீடு வந்து பாதின்னு இருந்தால் அதோடைய முயற்சிகள் எல்லாம் மேற்கொள்ளலாம். வியாபாரிங்க, வேலைக்கு போகிறவங்க, அரசு ஊழியர் சிறப்பாக இருக்குது. ஆக இந்த மாதம் தனுசு ராசிகளுக்கு அட்டகாசமாக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது. இருந்தாலும் சந்திராஷ்டமம் ஒன்று இருக்கு இல்லையா, அந்த சந்திராஷ்டம நாள் வந்து எப்போ அப்படின்னா இருபத்தஞ்சாம் தேதி ஜனவரி மாதம் ஒன்று நாற்பத்தெட்டு காலை ஒன்று நாற்பத்தெட்டுலேருந்து இருபத்தி ஏழாம் தேதி ஜனவரி மாதம் பகல் ஒன்று ஒன்று வரைக்கும், பகல் ஒரு மணி ஒரு நிமிஷம் வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. இந்த சந்திராஷ்டமம் காலங்களில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. புது முயற்சிகள் வேண்டாம். புது முயற்சியை தவிர்த்து வழக்கமான பணியை நீங்கள் செய்யலாம்.
அடுத்து மகர ராசி நேயர்களே, மகர ராசி உங்களுக்கு இரண்டாம் இடத்துல சனி பகவான் ஆட்சியாக இருக்கார். உங்களுடைய ராசிநாதன் பொதுவாக வந்து சனி பகவான்றது விஷயம் வேண்டாம், ராசிநாதன் ரெண்டாம் இடத்துல இருந்தாவே உங்களுக்கு நல்லா இருக்கும், நன்மைகள் பயக்கும். நீங்கள் செய்கிற தொழில் அமைப்பு, செய்கிற தொழில் அமைப்பு, பேசுகின்ற பேச்சு எல்லாமே சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாம். நான் சொல்கிறது ராசிநாதன். இப்போது சனிக்கு வருவோம். ராசிநாதன் சனி ஆகி அந்த சனி ரெண்டில் என்ன ஆகும், உங்களுக்கு சில கண்கள் பாதிப்பு ஏற்படும். பேசும்போது கவனமாக பேசுங்க, கடுஞ்சொற்கள் வேண்டாம், மற்றவங்களை பாதிக்கக்கூடிய சொற்கள் வேண்டாம். உங்களுக்கு தகவல் தொடர்பு, ஆன்லைன் இந்த மாதிரி விஷயங்கள் இருந்தால் அதில் கேர்ஃபுல்லாக இருங்க. வியாபாரிங்க, அதை வந்து தொழில் செய்வோர் அல்லது வேலைக்கு போகிறவங்க, அரசு ஊழியர், அவங்க நல்லா இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா அவங்க நாலாம் இடத்துல குரு இருக்கார், அந்த பாதிப்பு கொடுக்க மாட்டார். மாணவர்கள் வந்து கல்வியில் நாட்டம் செலுத்தணும். ஏன்னா அவங்க வாக்கில் சனி இருக்கிறனால படிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். கல்வியில் நாட்டம் செலுத்தணும். சில நேரங்களில் உங்களுக்கு வந்து உடல் உபாதி வரும், அதெல்லாம் நீங்கள் வந்து சரி பண்ணிக்கலாம், ஒன்றும் பாதிப்பு இல்லை. வாகனங்களில் பழுது ஏற்படும், அதெல்லாம் பார்த்துக்குங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய மனைவிக்கு தொழில் கிடைக்கும். நீங்கள் மனைவிக்கு ஏதாவது தொழில் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தொழிலோ உத்தியோகமோ நீங்கள் முயற்சி பண்ணலாம், கண்டிப்பாக இந்த மாதத்தில் கிடைக்கும். அதே போல் என்ன நாளில் ராகு இருக்குன்னா, நாலு நாலாம் இடம் குரு இருக்கிறனால நீங்கள் குரு இருக்கிற நாலு மாதம் நல்லா இருக்குது, கண்டிப்பாக நீங்கள் முயற்சி பண்ணலாம். இந்த மகர ராசிக்காரர்களுக்கு சந்திராசம் சொன்னோம்னா இருபத்தி ஏழாம் தேதி பகல் ஒன்று ரெண்டுலேருந்து இருபத்தி ஏழாம் தேதி பகல் ஒன்று ரெண்டுலேருந்து முப்பதாம் தேதி, அதாவது ஜனவரி முப்பதாம் தேதி பகல் ஒன்று நாற்பத்தி நாலு வரையும் இருக்குது. இரு இருபத்தி ஏழாம் தேதி ஜனவரி ஒன்றாம் தேதியிலிருந்து, அதாவது ஒரு மணியிலிருந்து பகல் ஒரு மணியிலிருந்து முப்பதாம் தேதி ஜனவரி பகல் ஒன்று நாற்பத்தி நாலு முடிய உங்களுக்கு வந்து சந்திராஷ்டம் இருக்குது. இந்த சந்திராஷ்டம் காலங்களில் நீங்கள் கேர்ஃபுல்லாக இருங்க, ஜாக்கிரதையாக இருங்க. குறிப்பாக வந்து புதிய தொழில் செய்யாதீங்க, புது புதிய புதிய முயற்சிகள் வேண்டாம், வழக்கமாக நீங்கள் பயன்படுத்தி வரலாம். கும்பராசி நேயர்களே, ராசிநாதன் ராசியில் இருப்பதால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மனத்தில் உற்சாகம் இருக்கும். பொதுவாக ராசிநாதன் ராசியில் இருப்பதனால நீங்கள் செய்கிற செயல் நல்லா இருக்கும், சகிக்க முடியும், எல்லாமே செய்யலாம், திறமை வெளிப்படும். ஒரு கண்டிஷன் என்ன அப்படின்னா, ராசிநாதன் தனியாக இருந்தால், சனி பகவான் சொல்லும் பொழுது அது வந்து அஷ்டம சனி, அதாவது ஏழரை ஏழரை சனியில் ஜென்ம சனின்னு சொல்லலாம். ஜென்ம சனி அப்படின்ற போது நம்ம என்ன செய்வோம், சில உடல்நலத்தை கவனிச்சுக்கணும். நீங்கள் நீங்கள் உங்களுடைய சிந்தனை அல்லது செயல்பாடுகள், முடிவுகள் அப்படின்றது நீங்கள் சொந்தமாக எடுக்காதீங்க. உங்கள் மனைவி அல்லது மனைவின்றதை விட உங்கள் அப்பா அம்மா அவங்க கிட்ட சொல்லி நீங்கள், அல்லது நண்பர்கள் கூட உங்களுக்கு ஓரளவுக்கு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. இருந்தாலும் நீங்கள் உங்கள் செயல்பாடு, உழைப்பு ஆகியவற்றுக்கு அங்கீகாரம், புகழ் அப்படின்னு லேட் ஆகும். சோம்பலை நீக்குங்க, கொஞ்சம் சோம்பல் இருக்கும், உடம்பு மத மதப்பாக இருக்கும். உடல் பயிற்சி செய்யுங்க. யதார்த்தமான சிந்தனை கண்டிப்பாக நல்லா இருக்கும். நேர்மையாக சிந்தனை செய்யுங்க. சொத்துல பிரிவினை ஏற்படும் உங்களுக்கு. இப்போ இப்போ இருக்கிற சூழ்நிலை பார்த்தீங்கன்னா அண்ணன் தம்பிங்க மூலமாகவோ அல்லது உங்கள் குழந்தைகள் மூலமாகவோ சில சொத்துக்கள் பிரிவினை ஏற்படும். வியாபாரிங்க, வேலைக்கு போகிறவங்க, அரசு ஊழியர் அனைவருக்கும் அயராது உழைக்க வேண்டும். அதிகமான பளு ஏற்படும், தொழிலில் வந்து அதிகமான பளு ஏற்படும், ஒன்றும் பாதிப்பு இருக்காது. ஆனாலும் உங்களுக்கு நம்ம கஷ்டப்படுவீங்க.
பலு காரணமாக குடும்ப உறவுகள் நண்பர்களிடத்தில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. அதிக நட்பாக வெளிப்படையாக நீங்கள் பழகாதீங்க. குழந்தைகள் இடத்துல வந்து சுபச்சொல் ஏற்படும். ஆகவே கும்பராசி நேயர்களே, உங்களுக்கு சந்திராஷ்டம நாள் வந்து பார்த்தீங்கன்னா முப்பதாம் தேதி ஜனவரி முப்பதாம் தேதி காலையில் ஒன்று நாற்பத்தஞ்சிலிருந்து ஒன்றாம் தேதி, அதாவது பிப்ரவரி ஒன்றாம் தேதி பகல் ரெண்டு முப்பத்தி ரெண்டு வரைக்கும் இருக்குது. ஜனவரி முப்பதாம் தேதியிலிருந்து காலையில் ஒன்று நாற்பத்தஞ்சிலிருந்து ஜனவரி மாதம் ஒன் அதாவது பிப்ரவரி மாதம் ஒன்றாம் தேதி ஒன்று ரெண்டு இருபத்தி நாலு பிப்ரவரி ஒன்றாம் தேதி பகல் ரெண்டு முப்பத்தி ரெண்டு வரைக்கும் இருக்குது. இது சந்திராஷ்டம நாளில் நீங்கள் வந்து புது முயற்சிகள் வேண்டாம், வழக்கமான பணியை செஞ்சுட்டு வரலாம். மீனராசி அன்பர்களே, ராசிநாதன் உங்களுடைய ராசிநாதன் ரெண்டாம் இடத்துல அவருடைய நண்பர் வீட்டில் இருக்கிறார். ஆக இந்த மாதிரி இருக்கும் பொழுது குடும்ப உறவுகள் நல்லா இருக்கும், உங்களுக்கு வருமானம் சிறப்பாக இருக்கும், தனம் சொல்லுவாங்க, பொருளாதார அமைப்பு உங்களுக்கு மேம்படும். நீங்கள் சொல்லக்கூடிய பேச்சு வாக்கு மூலமாக நன்மைகள் கிடைக்கும். உங்கள் பேச்சுக்கு ஒரு மரியாதை இருக்கும், கண்டிப்பாக மரியாதை இருக்கும். அது மூலமாக நல்லா இருக்கும், எல்லா எல்லாமே அமைப்பு நல்லா இருக்குது, உங்கள் பேச்சு கேட்பாங்க. குழந்தைகளுக்கான படிப்பு, திருமணம் இதெல்லாம் கைகூடும். செலவுகள் சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால, அதாவது ரா ஜென்மத்தில் ராகு இருக்கார், பன்னெண்டாம் இடத்துல ஜென்மத்தில் ராகு இருக்கார், பன்னெண்டுல சனி இருக்கார். உங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பமாகுது, ஜென்மத்தில் ராகு இருக்கார். அந்த மாதிரி ராகு இருக்கும் பொழுது சில நேரங்களில் உங்களுக்கு வந்து அலைச்சல் இருக்கும், செலவுகள் சுப செலவுகள் ஏற்படும். ஏன்னா ராகு வந்து பார்த்தீங்கன்னா குரு வீட்டில் இருக்கார், ராசிநாதன் வீட்டில் இருக்கார். ராகு வந்து செவ்வாய் வீட்லேயோ இல்லை சனி வீட்லேயோ சுக்கிரன் வீட்லேயோ இருந்தார்னா கஷ்டம் கொடுப்பார். ராகு குரு, குருன்றது வந்து சுபகிரகம், அது உங்கள் ராசிநாதன் வீட்டில் ராகு இருக்கிறதுனால அது உங்களுக்கு என்ன இருக்கும் அப்படின்னா சுப செலவுகள் ஏற்படும். நீங்கள் வெளியில் போகிற வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். நீங்கள் ஏதாவது ஒரு உங்களுடைய தொழில் ரீதியாக வெளியில் போனீங்க அப்படின்னா, வெளிநாடு வெளி மாநிலம் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஆனாலும் ராகு சில குழப்பத்தை கொடுப்பார். என்னதான் இருந்தாலும் ராகு இல்லையா, சில குழப்பத்தை கொடுப்பாரு. அதனால என்ன செய்யுங்க அப்படின்னா, நீங்கள் உங்கள் நண்பர்கள் அல்லது மனைவி, உங்கள் மேலே யார் நல்லா வெல் விஷன் சொல்லுவாங்க இல்லையா, உங்கள் மேலே நலன் விரும்பிகள், அவங்கக்கிட்ட நீங்கள் என்ன செய்யலாம், நம்பிக்கை இருந்து அவங்ககிட்ட முடிவுகள் நீங்கள் கேட்கலாம். சிலருக்கு காதல் திருமணம் கைகூடும். ஆனாலும் கூட கவனமாக இருக்கணும். நீங்கள் வந்து காதல் திருமணம் கூட கவனமாக இருக்கணும். நீங்கள் வந்து ஃபேஸ்புக் மூலமாகவோ அந்த மூலமாகவோ நீங்கள் காதல் அப்படின்றதெல்லாம் வேண்டாம். அரசு பணி இருக்கிறவர்களுக்கு கொஞ்சம் நீங்கள் உங்களுடைய சிந்தனையை கேர்ஃபுல்லாக செய்யுங்க, உங்கள் முடிவுகளை கேர்ஃபுல்லாக நீங்கள் அரசு பணியிலிருந்து பாருங்கள். ஆக இந்த மீனராசி மீனராசி அன்பர்களுக்கு வந்து நல்லா இருக்குது, ஒன்றும் பாதிப்பு இல்லை. உங்களுக்கு இந்த ஜனவரி மாதம் சந்திராஷ்டமம் இல்லை, இந்த மாதம் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இல்லை, அடுத்த மாதம் தான் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அதனால் இந்த மாதம் நீங்கள் நிம்மதியாக இருக்கலாம். ஓகே தேவதைடிவி அன்பர்களே, உங்களுக்கு அனைத்து பன்னெண்டு ராசிகளுக்கும் நான் உங்களுக்கு வந்து பலன் சொல்லியிருக்கேன். இந்த பன்னெண்டு ராசி பலன் சொல்லும் பொழுது உங்களுடைய ஜென்ம ராசியும் பார்த்துக்குங்க, ஜென்ம லக்னத்தையும் பார்த்துக்குங்க. மிக சிறப்பாக இருப்பீர்கள். என்னை வாழ்த்தி வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.